அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, P G T R B தமிழுக்கு பயன்படக்கூடிய அலகு மூன்றில் இருக்கக்கூடிய காப்பியங்கள் குறித்த வினாக்கள். அதில் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை குறித்த கட்டாயமாக இந்த வினாக்கள் வந்து உங்களுக்கு புதுமையானதாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச வினாக்களை தவிர்த்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய வினாக்களாக கட்டாயமாக இருக்கும். இதில் நூறு வினாக்கள் இருக்குது. இந்த வினாக்கள் வந்து பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, புலவர்களால் புலமை நுணுக்கம் தெரிந்த இலக்கியம் என்று பாராட்டக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். புலவர்களால் புலமை நுணுக்கம் தெரிந்த இலக்கியம் என பாராட்டக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். ரெண்டாவது வினா, ஆம்பலும் கமலமும் கண்ணீர் சிந்துவது முன் உணர்தல் என்ற உத்தி வகை, இது எதுக்குள்ள அடக்கலாம் அப்படின்னா ஆர்வ நிலை உத்தி. ஆம்பலும் கமலமும் கண்ணீர் சிந்துவது முன் உணர்தல் என்ற உத்தியை எந்த உத்திக்குள்ள அடக்கலாம் அப்படின்னா ஆர்வ நிலை உத்தி. மூன்றாவது வினா, அடக்க அடைக்கல காதைக்கு அடுத்து கொலைக்கள காதை, நாடுகாண் கதைக்கு அடுத்து காடுகான் காதை என வருவது எவ்வகை சுவை அப்படின்னா முரண் சுவை. அடைக்கலத்துக்கு அடுத்தே கொலைக்களம் அப்படின்றதும் நாடுகாண் காதைக்கு அடுத்து காடுகான் காதை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே எதிரெதிர் திசையில் அமைஞ்சிருக்கிறது எப்படி இருக்குன்னா முரண் சுவையை உணர்த்தக்கூடியதாக இருக்குது. நான்காவது வினா, அடைக்கல காதையில் மாடலன் கோவலன் இளமை கால நிகழ்வுகளை நினைவு கூர்வது எதுனா பின்னோக்கு உத்தி. அடைக்கல காதையில் மாடலன் பற்றியும் கோவலனுடைய இளமை கால நிகழ்ச்சிகளை நினைவு கூர்வது எதுக்கு, எந்த உத்தி வகை அப்படின்னா பின்னோக்கு உத்தி. ஐந்தாவது வினா, இரட்டை காப்பியங்கள் என இணைத்து கூறுவது தவறானது என்று கூறியவர் யாருன்னா சோமசுந்தர பாரதியார். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கதை தொடர்பாலையும் தோன்றிய காலத்தின் அடிப்படையிலையும் இதை இரட்டை காப்பியங்கள் சொல்கிறோம். அப்படி சொல்கிறது தவறானது அப்படின்னு சொன்னவர் சோமசுந்தர பாரதியார். ஆறாவது வினா, சிலப்பதிகாரத்தில் திருப்புமுனையாக அமைந்த காதை எதுனா கானல் வரி. சிலப்பதிகாரத்தில் திருப்புமுனை எது அப்படின்னா கானல் வரி. ஏழாவது வினா, தத்துவ செழுமையின் சின்னம் என்று தத்துவ ஞானிகளால் சிறப்பிக்கப்படக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். தத்துவ செழுமையின் சின்னம் என்று தத்துவ ஞானிகள் சிறப்பிக்கக்கூடிய நூல் சிலப்பதிகாரம். எட்டாவது வினா, இளங்கோவடிகளை நூல் எழுத தூண்டியது எது அப்படின்னா குறவர்கள் கண்ட நிகழ்ச்சி. இளங்கோவடிகள் ஏன் இந்த சிலப்பதிகாரத்தை படைச்சார் அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த கண்ணகியை வந்து பார்த்திங்கன்னா மதுரையை எரிச்சிட்டு அங்கே விண்ணுலகம் செல்லும் பொழுது கு குறவர்கள் கண்ட நிகழ்ச்சியை தங்களுக்குள்ளாக பேசுகிறாங்க. அதை இவர் நாட்டு வளம் காண சேரன் செங்குட்டுவனோடு செல்லும் பொழுது அந்த கதையை பற்றி சொல்கிறாங்க. அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா சிலப்பதிகாரம் என்ற காப்பியத்தை படைக்கிறாரு. இவருக்கு கதையை சொன்னது யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம மணிமேகலை எழுதின சீத்தலை சாத்தனார் தான் சிலப்பதிகாரம் குறித்த பல கதைகளையும் இங்கே குறிப்பிட்றாரு. ஒன்பதாவது வினா, மதுரை எரியூட்டப்பட்ட பின் களவேள்வியால் விழா நடத்தி சாந்தி செய்வித்த பாண்டிய மன்னன் யாருன்னா வெற்றிவேல் செழியன். இந்த வெற்றிவேல் செழியன் தான் பார்த்தீங்கன்னா பொற்கொல்லர்கள் ஆயிரம் பேரை கொன்று அங்கே சாந்தி செய்வித்தான் அப்படின்ற நிகழ்வு நமக்கு சொல்லப்படுது. மதுரை எரியூட்டிய பின் களவேள்வியால் விழா நடத்தி சாந்தி செய்வித்த பாண்டிய மன்னன் வெற்றிவேல் செழியன். பத்தாவது வினா, கொங்கு பகுதியில் நங்கைக்கு விழா நடத்தியவர்கள் யாருன்னா கொங்குல கோசர். கொங்கு பகுதியில் நங்கையாகிய கண்ணகிக்கு விழா நடத்தியவர்கள் யாருன்னா கொங்கிலம் கோசர். பதினொன்றாவது வினா, இலங்கையில் பீடிகை கோட்டத்தை நிறுவியவர் யாருன்னா கயவாகு. இலங்கையில் பீடிகை கோட்டத்தை நிறுவியவர் கயவாகு. பனிரெண்டாவது வினா, எத்திரத்தானும் வரம் தரும் இவள் ஒரு பத்தினி கடவுள் ஆகும் அப்படின்னு சொன்னவன் யாருன்னா சோழன் பெரும் கிள்ளி. எத்திரத்தானும் வரம் தரும் இவள் ஒரு பத்தினி கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகியை சொன்னவர் சோழன் பெரும் கிள்ளி. பதிமூன்றாவது வினா, பதியெழு அறியா பழங்குடியினர் நிறைந்த ஊர் எதுனா புகார் நகரம். அதிகமாக பழங்குடியின மக்கள் வாழ்ந்த பதியாக இருக்கக்கூடியது, ஊராக இருக்கக்கூடியது எதுனா புகார் நகரம். பதினான்காவது வினா, மாதர் தொழுதேத்த வங்கியம் பெருங்குணத்து காதலால் யார் அப்படின்னா கண்ணகி. மாதர் தொழுதேத்த வயங்கிய பெருங்குணத்து காதலால் அப்படின்றவ இங்கே யார் அப்படின்னா கண்ணகி. மாதர்களே தொழுதேத்தக்கூடிய ஒரு பத்தினி பெண்ணாக இருக்கக்கூடியவள் கண்ணகி. பதினைந்தாவது வினா, இருநிதி கிழவன் என்ற அடிகளால் குறிக்கப்படுபவர் யாருன்னா மாசாத்துவன். கோவலனுடைய தந்தையை தான் இருநிதி கிழவன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பேர் யாருக்கு இருக்கும் அப்படின்னா நம்ம குபேரனுக்கு இருக்கக்கூடிய பெயர். அந்த இரு நிதிகள் என்னென்னா சங்கநிதி, பதுமநிதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு நிதிகள். இதை இரண்டையும் பெற்றவன் செல்வந்தன் யாருன்னா மாசாத்துவன். பதினேழாவது வினா, வானூர் மதியம் சகடு அணைய இந்த தொடரில் சகடு என்பது என்னன்னா ரோகிணி நட்சத்திரம். வானூர் மதியம் சகடு அணைய இந்த தொடரில் சகடு என்பது ரோகிணி நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. பதினெட்டாவது வினா, கோவலன் கண்ணகி திருமண செய்தியை புகார் நகரம் எங்கும் எவ்வாறு அறிவித்தனர் அப்படின்னு சொன்னால் யானையின் பிடரியில அந்த பறையை வைத்து மகளிர் இருக்க வைத்து இந்த செய்தியை வந்து அறிவிக்கிறாங்க. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் நடக்கக்கூடிய நிகழ்வை எப்படி தெரிவித்தாங்க அப்படின்பொழுது யானையின் பிடரியில பறை அரைந்து மகளிரை இருக்க வைத்து இந்த செய்தியை வந்து ஊர் முழுக்க தெரிவிச்சிருக்கிறாங்க. பத்தொன்பதாவது வினா, கோவலன் கண்ணகி இருவரின் திருமணமும் எவ்வேளையில் நடைபெற்றது அப்படின்னா திங்களும் ரோகிணியும் சேரக்கூடிய நேரத்தில் தான் திருமணம் நடைபெற்றிருக்கு. கோவலன் கண்ணகிக்கு திருமணம் நடந்தது எந்த நேரம்னா திங்களும் ரோகிணியும் சேரம் சேரக்கூடிய நேரம். இருபதாவது வினா, கோவலன் கண்ணகி திருமண சடங்குகள் எவ்வாறு நடைபெற்றன அப்படின்னா மாமுது பார்ப்பன் மறைவழி காட்டிட நடைபெற்றது. கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமண சடங்குகள் யார் முன்னிலையில் நடைபெற்றிருக்குன்னா மாமுது பார்ப்பர். அந்த முது பார்ப்பனர்கள் மறைவழி காட்டி மந்திரங்கள் ஓதி இவர்களுடைய திருமணம் நடைபெற்றிருக்கு. இருபத்தி ஒன்றாவது வினா, நிறைநிலை மாடத்து அரமியம் ஏரி. இதில் அரமியம் என்பது என்னன்னா நிலாமுற்றம். நிறைநிலை மாடத்து அரமியம் ஏரி, இந்த அரமியம் என்ற சொல் எதை குறிக்குதுன்னா நிலா முற்றத்தை குறிக்குது. இருபத்தி ரெண்டாவது வினா, கோவலன் கண்ணகி கூடியிருந்த காட்சி எதை போன்று இருந்தது அப்படின்னா கதிர் ஒருங்கு கூடியிருப்பது போல் இருந்ததாம். கோவலனும் கண்ணகியும் கூடியிருக்கக்கூடிய காட்சி கதிர் ஒருங்கு கூடியிருப்பது போல இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இருபத்தி மூன்றாவது வினா, தெய்வ மால்வரை என அழைக்கப்படக்கூடிய மலை எதுனா பொதிய மலை. தெய்வ மால்வரை, மால் அப்படின்னா மலை, வரை அப்படின்னாலும் மலையை குறிக்கும் இல்லைங்களா. தெய்வ மால்வரை எந்த மலைனா பொதிய மலை. இருபத்தி நான்காவது வினா, மாதவி தேர்ச்சி பெற்ற முக்கலைகள் என்னென்னா ஆடல், பாடல், அழகு. ஆடல் கலை, பாடல் கலை, அழகு தோற்றத்திலையும் அவ சிறந்தவளாக இருந்தா. இருபத்தி ஐந்தாவது வினா, உளவா கட்டுரை பல பாராட்டி பேசியவன் யாருன்னா கோவலன். உளவா கட்டுரை அப்படின்னா இந்த திருமணம் ஆன உடனே அவன் கண்ணகியை வந்து புகழ்ந்து பேசுறது, மாசரு கண்ணே வலம்புரி முத்தே அப்படின்லாம் புகழ்ந்து பேசுறது தான் உளவா கட்டுரை அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஆறாவது வினா, ஊர்வசி மாதவியாக பிறக்க காரணம் அப்படின்னா அவர் அகத்திய முனிவரினுடைய சாபத்தை பெற்றதால தான் ஊர்வசி மாதவியா பூமியில பிறக்கிறார். ஊர்வசி மாதவியாக பிறக்க காரணம் அகத்திய முனிவரின் சாபம். இருபத்தி ஏழாவது வினா, அபிநயங்களின் வகைகள் எத்தனைன்னா நான்கு. அபிநயங்களுடைய வகைகள் நான்கு. அது என்னென்னா பிடி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை. அபிநய வகைகள் நான்கு: பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை. பிண்டி, பிணையல், எழிற்கை, தொழிற்கை. இருபத்தெட்டாவது வினா, ஒற்றை கையால் காட்டும் அபிநயங்களுடைய வகைகள் எத்தனைன்னா முப்பத்தி மூன்று. ஒற்றை கையால் காட்டக்கூடிய அபிநயங்கள் முப்பத்தி மூன்று. இரட்டை கையால் காட்டக்கூடிய அபிநயங்கள் எத்தனைன்னா பதினஞ்சு. இரட்டை கையால் காட்டக்கூடிய அபிநய குறிகள் பதினைந்து. முப்பதாவது வினா, ஒற்றை கையால் காட்டும் அபிநயத்தின் பெயருக்கு பேர் தான் பிண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒற்றை கையால் காட்டக்கூடிய அபிநயம் பிண்டி. ரெண்டு கையாலும் காட்டக்கூடிய அபிநயத்துக்கு பெயர் வந்து பிணையல். மாதவி ஆடக்கூடிய வரிக்குத்துக்களுடைய எண்ணிக்கை எத்தனைன்னா எட்டு. வரிக்குத்தினுடைய எண்ணிக்கை எட்டு. முப்பத்தி மூன்றாவது வினா, தன்னுமை என்பது என்னன்னா ஒத்து வாத்தியம். தன்னுமை என்பது ஒத்து வாத்தியம். முப்பத்தி நான்காவது வினா, அரங்கேற்று காதையில் குறிப்பிடப்படும் யாழ் வகைகள் என்னென்னா நான்கு வகையான யாழ்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. மாதவி தன்னுடைய நாட்டியத்தை அரங்கேற்றும் பொழுது குறிப்பிடப்பட்டுள்ள யாழ் வகைகள் நான்கு.
எந்தெந்த யாழுக்கு எத்தனை நரம்புகள் இருந்துச்சு அப்படின்னா பேரியாழுக்கு வந்து இருபத்தி ஒரு நரம்புகள், மகரையாழ் வந்து பதினேழு, சகோடையாழ் வந்து சகோடையாழ் பதினொன்று, செங்கோட்டியாழ் ஏழு. இதில் பார்த்திங்கன்னா மகரையாழ் பத்தொன்பது அப்படின்றதும் சகோடையாழ் வந்து பதினாறு அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கங்களும் இருக்குது. நூலை பொறுத்து அந்த எண்ணிக்கைகளுடைய மாறுபாடுகள் இருக்கும், அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. முப்பத்தி ஆறாவது வினா, குழலின் வாய் வைத்து ஊதும் துளைப்பகுதியோட பெயர் என்னன்னா முத்திரை. குழலை வாய் வச்சு ஊதக்கூடிய அந்த பகுதிக்கு பெயர் முத்திரை. முப்பத்தி ஏழாவது வினா, ஐம்பெரும் குழுவினர் யார் யாருன்னா அமைச்சர், புரோகிதர், சேனாதிபதியர், தூதுவர், சாரணர். ஐம்பெரும் குழுக்கள் பற்றி சொல்லக்கூடிய நூல் வந்து சிலப்பதிகாரம். யார் யாரை குறிப்பிடுறாங்கன்னா அமைச்சர், புரோகிதர், சேனாதிபதியர், தூதுவர், சாரணர். இந்த செய்தி மணிமேகலையிலும் இடம்பெற்றிருக்கும். முப்பத்தி எட்டாவது வினா, கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் பூட்டப்பட்டிருப்பது எதுனா சாம்புநதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பசுமையான பொன். கணுக்களுக்கு இடையில பூட்டப்பட்டிருக்கக்கூடியது எதுனா தலைக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டம். அந்த தலைக்கோல் பட்டம் வந்து பார்த்திங்கன்னா பகை நாட்டை வென்ற வெண்கொற்ற குடையினுடைய காம்பில் செய்யக்கூடியது. அந்த வெண்கொற்ற குடையை தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்புநதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்க தகடுகளால் பூட்டி அந்த கணுக்களுக்கு இடையில் நவமணிகளையும் பதிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி ஒன்பதாவது வினா, வெண்கொற்ற கொடையின் காம்பினை யாராக வழிபாடு செய்தனர் அப்படின்னா இந்திரனுடைய மகன் சயந்தனாக. வெண்கொற்ற கொடையின் காம்புக்கு காம்பை வந்து யாரா நினச்சி வழிபாடு பண்ணுறாங்கன்னா இந்திரன் மகன் சயந்தன். நாற்பதாவது வினா, ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னை முறையாக பெற்றவள் யாருன்னா மாதவி. நாட்டிய கலையில் சிறப்பு பெற்று முறையாக அந்த ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னையும் பெற்றவள் மாதவி. மாதவியின் ஆடலுக்கு மன்னன் அளித்த சிறப்புகள் என்னென்ன அப்படின்னா பச்சை மாலையை கொடுக்குறான், தலைக்கோழி என்ற பட்டம், ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன், இந்த மூன்று பரிசையும் மாதவிக்கு கொடுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாவது வினா, பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் அழகாக பின்னி காட்டும் தொழில் வல்லுநர்களுக்கு என்ன பேர்னா காருகர். சிலப்பதிகாரம் புகார் நகரத்தில் பலவிதமான தொழில்களும் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு உதாரணமாக சொல்லப்பட்டிருக்கு. பட்டு மயிரினும் பருத்தி நூலினும் அழகாக பின்னி காட்டும் தொழில் வல்லுநர்களுக்கு என்ன பெயர்னா காருகர். நாற்பத்தி மூன்றாவது வினா, புகாரில் களவாடுவோருக்கு அளிக்கப்பட்ட தண்டனை என்னன்னா வெள்ளிடை மன்றத்தை சுற்றுதல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வகையான மன்றங்கள் பற்றி சொல்லப்பட்டிருப்பாங்க. அப்போ ஒரு பொருளை களவாடுபவர்கள் என்ன பண்ணணும்னா களவாடிய பொருளை தன்னுடைய தலையில் வச்சுக்கிட்டு அந்த வெள்ளிடை மன்றத்தை சுற்றி வரணும். நாற்பத்தி நான்காவது வினா, கூணரும் குருடரும் ஊமையரும் செவிடரும் தொழுநோயாளரும் மூழ்கிய அளவில் குணப்படுத்தக்கூடிய மன்றம் எதுனா இளைஞ்சி மன்றம். இளைஞ்சி மன்றத்தில் என்னென்னா நோய்வாய்ப்பட்டவங்க, உடம்பு ஊனமாக இருக்கக்கூடியவங்க, ஊமைகள், செவிடர் இவங்கெல்லாம் அந்த இளைஞ்சி மன்றத்தில் இருக்கக்கூடிய நீரில் மூழ்கி எழுந்தாங்கன்னா அவங்களுடைய நோய் குணமாகும். இப்படிப்பட்ட மன்றம் இளைஞ்சி மன்றம்.
நாற்பத்தைந்தாவது வினா, துன்பக் கண்ணீர் சொரிந்து பாவை ஒன்று நின்ற மன்றம் எதுனா பாவை மன்றம். அதாவது ஒரு அரசன் தவறாக நீதி வழங்கினா அப்படின்னா அப்போ அந்த பாவை வந்து என்ன பண்ணுமா, கண்ணீர் சொரிந்து நிற்குமா. இப்படிப்பட்ட மன்றம் பாவை மன்றம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. நாற்பத்தி ஆறாவது வினா, தீயோரை அரைந்து கொன்று உண்ணும் பூதத்துக்கு பெயர் என்னன்னா சதுக்க பூதம். தீமை செய்தவங்களை சதுக்க பூதம் புடை துண்ணும் அப்படின்றது ஒரு வழக்கம். அப்போ சதுக்க பூதம் தீயோரை கொல்லக்கூடிய பூதம். நாற்பத்தி ஏழாவது வினா, பொய்க்கரியாளர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா பொய் சாட்சி சொல்லக்கூடியவங்க. பொய்க்கரியாளர்கள் என்ப என அழைக்கப்படுபவர் பொய் சாட்சி சொல்பவர்கள். நாற்பத்தி எட்டாவது வினா, ஆயிரத்தி எட்டு தலைகளை உடையவன் யாருன்னா ஆதிசேடன். ஆயிரத்தி எட்டு தலைகளை உடையவன் ஆதிசேடன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, வாழ்வளை மேனி வலியோன் கோவில். இதில் வலியோன் கோவில் என அழைக்கப்படுவது பலதேவனுடைய கோவில். ஐம்பதாவது வினா, கண்ணுலர் என அழைக்கப்படுபவர்கள் யாருன்னா கூத்தர்கள். கண்ணுலர் என்று அழைக்கப்படுபவர்கள் கூத்தர்கள். இப்போ சிலப்பதிகாரத்திலிருந்து நம்ம ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். அதுக்கடுத்து தொடர்ந்து நம்ம மணிமேகலை குறித்த ஐம்பது வினாக்கள் பார்த்துடலாம். மணிமேகலையுடைய ஆசிரியர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். சீத்தலை சாத்தன் எந்த ஊர் அப்படின்னா திருச்சிராப்பள்ளி சீத்தலை என்ற ஊரில் பிறந்தவர். திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய சீத்தலை அப்படின்ற ஊரில். அப்போ ஊர் பெயரே தன்னுடைய பெயராக வந்திருக்கு. அப்போ இயற்பெயர் என்னவா இருக்கும் அப்படின்னா சாத்தன் என்பது தான் இயற்பெயர். மூன்றாவது என்ன, கூலம் என்றால் என்னென்னா தானிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களை தான் கூலம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். நான்காவது வினா, நன்னூல் புலவன் தண்டமிழ் ஆசான் தண்டமிழ் புலவன் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். நன்னூல் புலவன், தண்டமிழ் ஆசான், தண்டமிழ் புலவர் இதெல்லாம் யாருடைய பெயர்னா சீத்தலை சாத்தனாருடைய பெயர். இந்த பெயர்களால் சொல்லி பாராட்டியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். ஐந்தாவது வினா, கண்ணகி யார் அப்படின்னா அன்பு செல்வி. அன்பு செல்வி யாருன்னு கேட்டால் கண்ணகி. அறச்செல்வி தவச்செல்வி யார் அப்படின்னா மணிமேகலை. அன்பு செல்வி கண்ணகி, அறச்செல்வி தவச்செல்வி யாருன்னா மணிமேகலை. ஏழாவது வினா, சமுதாய சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா வாசுப மாணிக்கம். சமுதாய சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை என்று கூறியவர் வாசுப மாணிக்கம். பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு பற்றி கூறக்கூடிய காப்பியம் எது அப்படின்னாலும் மணிமேகலை தான். மணிமேகலை எதை எதை பற்றிலாம் சொல்லுது அப்படின்னா பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு பற்றி சொல்லக்கூடிய நூல். ஒன்பதாவது வினா, தமிழில் முதன் முதலில் தோன்றிய சமய காப்பியம் எதுனா மணிமேகலை. ஏன்னா இது பௌத்த சமய கருத்துக்களை முழுமையாக சொல்லக்கூடிய முதல் காப்பியம் மணிமேகலை. பத்தாவது வினா, மணிமேகலை எச்சமய காப்பியம் அப்படின்னா பௌத்த சமய காப்பியம். பதினொன்றாவது வினா, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று சொன்னவர் யாருன்னா வாசுப மாணிக்கனார். சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று சொன்னவர் வாசுப மாணிக்கனார். பன்னிரெண்டாவது வினா, பசுவின் முகம் போல இருப்பது என்னன்னா கோமுகி.
கோ அப்படின்னாலே நமக்கு தெரியும் பசு, முகி அப்படின்னா முகம். அப்போ பசுவினுடைய முகம் போல இருக்கிறது தான் கோமுகி அப்படின்ற பெயரால் அழைக்கிறாங்க. பதிமூன்றாவது வினா, மணிமேகலை நூல் முழுவதும் எவ்வகை பாவால் ஆனது அப்படின்னா ஆசிரியப்பா. மணிமேகலையுடைய நூல் முழுவதுமே எந்த பாவால் ஆயிருக்குன்னா ஆசிரியப்பா. பதினான்காவது வினா, துறவுக்கு முதன்மை முதன்மை கொடுத்த நூல் எதுனா மணிமேகலை. துறவுக்கு முதன்மை கொடுத்து அதுவும் பெண் வந்து துறவு போன்ற மாதிரி எழுதக்கூடிய நூல், எழுதப்பட்ட நூல் மணிமேகலை. பதினைந்தாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மணிமேகலையை பதிப்பித்தவர் யாருன்னா திருமயிலை சண்முகம் பிள்ளை. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் மணிமேகலையை பதிப்பித்தவர் திருமயிலை சண்முகம் பிள்ளை. பதினாறாவது வினா, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மணிமேகலையை குறிப்புரை குறிப்புரையுடன் பதிப்பித்தவர் யாருன்னா உவேசா. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு மணிமேகலையை குறிப்புரைகளுடன் பதிப்பித்தவர் உவேசா. பதினேழாவது வினா, மணிமேகலையின் முதல் காதை வரம் தரு காதை. மணிமேகலையினுடைய முதல் காதை வரம் தரு காதை. இதில் வந்து காண்ட பிரிவுகள் இருக்காது. சிலம்புல பார்த்திங்கன்னா மூன்று காண்டங்களை உடையது, முப்பது காதைகள் இருக்கும். ஆனால் மணிமேகலை பார்த்திங்கன்னா காண்ட பிரிவாகிய பெரும்பிரிவு இருக்காது, சிறும்பிரிவாகிய முப்பது காதை பிரிவுகள் இருக்கும். அப்போ முதல் காதை வந்து வரம் தரு காதை, இறுதி காதை பவத்திரும் அருகென பாவை நோற்று நோன்பு. பதினெட்டாவது வினா, சமய கணக்கர் திறமுரைத்த காதை எவ்வகை பாவால் ஆனது அப்படின்னா இணைக்குரல் ஆசிரிய பாவால் ஆனது. சமய கணக்கர் திறமுரைத்த காதை எந்த பாவால் ஆயிருக்குன்னா இணைக்குரல் ஆசிரியப்பா. இந்த முப்பது காதையில் இந்த காதை மட்டும் சமய கணக்கர் திறமுரைத்த காதை மட்டும் எந்த பாவால் ஆயிருக்குன்னா இணைக்குரல் ஆசிரியப்பா. பத்தொன்பதாவது வினா, அக்ஷய பாத்திரம் முதன் முதலில் தோன்றிய நாள் வைகாசி முழு நிலா நாள் பௌர்ணமி அன்று தான் இந்த அக்ஷய பாத்திரம் தோன்றியிருக்குது. இருபதாவது வினா, கண்ணகி வழக்குரைத்த நாள் வந்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை. இருபத்தி ஒன்றாவது வினா, மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு கொடுத்த மூன்று வரங்கள் என்னென்ன அப்படின்னா வான்வழியாக செல்லக்கூடியது, பசி இல்லாமல் இருக்கக்கூடிய வரம், நினைத்த உருவத்தை எடுத்தல். அப்போ வான்வழியில் பறக்கக்கூடிய வரத்தை கொடுத்துருக்காங்க, பசி இல்லாமல் இருக்கக்கூடிய வரம், நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடிய வரம். இதுதான் மணிமேகலா தெய்வம் மணிமேகலைக்கு கொடுத்த மூன்று வரங்கள். இருபத்தி ரெண்டாவது வினா, பசுவின் மகன் யாருன்னா அசல முனிவன். பசுவினுடைய மகன் அசல முனிவன். நரியுடைய மகன் கேசவன் பலம், புலியினுடைய மகன் விரிஞ்சு முனிவன், மானினுடைய மகன் சிறுங்கி முனிவன். பசுவினுடைய மகன் யாருன்னா அசல முனிவன், நரியுடைய மகன் கேசவன் பலம், புலியினுடைய மகன் விரிஞ்சு முனிவன், மானுடைய மகன் சிறுங்கி முனிவன். இருபத்தி மூன்றாவது வினா, சாவக நாடு என அழைக்கப்படுவது எதுனா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவை தான் சாவகம் என்ற பெயரால் அழைக்கிறாங்க. இருபத்தி நான்காவது வினா, நிரம்பியர் காவலன் என அழைக்கப்படுபவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். நிரம்பியர் காவலன் என அழைக்கப்படுபவர் அடியார்க்கு நல்லார். இருபத்தைந்தாவது வினா, தீபசாந்தி என அழைக்கப்படும் விழா இந்திர விழா.
தீபசாந்தி என அழைக்கப்படக்கூடிய விழா இந்திர விழா. இதை தான் சாந்தி பெருவிழா அப்படின்னு அழைக்கிறாங்க. இருபத்தி ஆறாவது வினா, மடக்கு ஸ்லேடை தோணி இவற்றை கொண்டு அமைக்கப்பட்டது எதுனா மணிமேகலை. மடக்கு ஸ்லேடை தோணி இவற்றை கொண்டு அமைக்கப்பட்டது மணிமேகலை. இருபத்தி ஏழாவது வினா, பதி அறியா பழங்குடியினர் நிறைந்த ஊர் எதுனா புகார். பதி அறியா பழங்குடியினர் நிறைந்த ஊர் புகார். இருபத்தி எட்டாவது வினா, வடமின் திறம் இவள் திறம் என்று யாருடைய திறத்தை சொல்கிறாங்க அப்படின்னா கண்ணகியுடைய திறத்தை சொல்கிறாங்க. அதாவது வடமின் திறம் பொருந்திய திறம் யாருடைய திறம் அப்படின்னா கண்ணகியுடைய திறம். இருபத்தி ஒன்பதாவது வினா, கோடா செங்கோல் சோழர் தங்குளம் கொடியார் அப்படின்னு சொல்லப்படுவது காவிரி பாவை. கோடா செங்கோல் சோழர் தங்குல கொடியார் இது யாருன்னா காவிரி பாவை. காவிரி ஆற இங்கே சிறப்பிக்கிறாங்க. முப்பதாவது வினா, அகத்தியின் சொற்படி சம்பாபதியை தொழுதவள் யாருன்னா காவிரி. அகத்தியனுடைய சொல்படி சம்பாபதியை தொழுதவள் காவிரி. முப்பத்தி ஒன்றாவது வினா, புகாரின் முந்தைய பெயர் தான் என்னன்னா சம்பாபதி. புகாரின் முந்தைய பெயர் சம்பாதி. முப்பத்தி ரெண்டாவது வினா, ஒரு நூறு யாகங்களை தவ வலிமை உடையவன் யாருன்னா இந்திரன். ஒரு நூறு யாகங்கள் செய்த தவ வலிமை உடையவன் இந்திரன். முப்பத்தி மூன்றாவது வினா, திருமாலுடைய உந்தி கமலத்து செந்தாமரை மலரில் பிறந்தவன் யாருன்னா பிரம்மன். திருமாலுடைய உந்தி தொப்புளிலிருந்து பிறந்தவர் தான் யார் அப்படின்னா பிரம்மன். திருமாலுடைய உந்தி கமலத்து செந்தாமரை மலரில் பிறந்தவன் பிரம்மன். முப்பத்தி நான்காவது வினா, சுதமதியை துயில் எழுப்பிய தெய்வம் எதுனா மணிமேகலா தெய்வம். சுதமதியை துயில் எழுப்பிய தெய்வம் மணிமேகலா தெய்வம். முப்பத்தி ஐந்தாவது வினா, அமுத சுரபியை மணிமேகலைக்கு வழங்கியவள் யாருன்னா தீபத்திலகை. அமுத சுரபியை மணிமேகலைக்கு வழங்கியவள் தீபத்திலகை. முப்பத்தி ஆறாவது வினா, ஓவனத்தில் தோன்றிய தெய்வம் தான் மணிமேகலா தெய்வம். உய்யவனம் ஓவனம் அப்படின்னு சொல்லிட்டு வனங்கள் வந்து நிறைய இருக்கும். இதில் ஓவனம் அப்படின்றது மணிமேகலா தெய்வம் தோன்றிய வனம். முப்பத்தி ஏழாவது வினா, மணிமேகலை யாருடைய வடிவம் எடுத்தாள் அப்படின்னா காயசண்டிகையுடைய வடிவம் எடுத்தாள். ஏற்கனவே மணிமேகலா தெய்வம் வந்து மூன்று வரம் கொடுத்துருக்கு இல்லையா, நினைத்த உருவத்தை எடுக்கிற வரமும். அப்போ அவ யாருடைய உருவத்தை எடுக்கிறான்னா காயசண்டிகையுடைய உருவத்தை எடுக்கிறான். முப்பத்தி எட்டாவது வினா, உதயகுமாரனை கொன்றவன் யாருன்னா காஞ்சனன். காயசண்டிகையுடைய கணவன் தான் யாருன்னா காஞ்சனன். அப்போ மணிமேகலை காயசண்டிகை வடிவத்தில் இருக்கிறதால காஞ்சனன் என்ன நினைக்கிறான், தன்னுடைய மனைவியை தான் உதயகுமாரன் பின்தொடர்றான்னு நினச்சி உதயகுமாரனை கொன்னுடுறான். இப்போ உதயகுமாரனை கொன்றவன் காஞ்சனன். நாற்பதாவது வினா, நாவலந்தீவின் காவல் தெய்வம் எதுனா சம்பாபதி. நாவலந்தீவில் காவல் தெய்வமாக இருந்தது சம்பாபதி. நாற்பத்தி ஒன்றாவது வினா, நாவல் மரத்தின் கீழ் இருப்பவள் தான் யார் அப்படின்னா சம்பாபதி அப்படின்ற பெண் தெய்வம்.
நாற்பத்தி ரெண்டாவது வினா, இலவந்திகை அப்படின்றது என்னென்னா வசந்த சோலை, அதாவது அங்கே அரசருடைய உரிமை மகளிர்கள் மட்டும் விளையாடக்கூடிய இடம்தான் இந்த இலவந்திகை. இலவந்திகைன்றது வசந்த சோலை, அரசனுடைய உரிமை மகளிருடன் விளையாடுவது. அரசன் தன்னுடைய உரிமை மகளிரோடு சேர்ந்து விளையாடக்கூடிய இடத்துக்கு பேர் இலவந்திகை. நாற்பத்தி மூன்றாவது வினா, சம்பாபதி சடாயுவின் உடன் பிறந்தோளாகிய சம்பாபதி சம்பாதி அப்படின்றது சம்பாபதின்றது நாவலந்தீவினுடைய காவல் தெய்வம். சம்பாதி அப்படின்றது யாருன்னா சடாயுவினுடைய உடன் பிறந்தோளாகிய கழுகு அரசனுடைய வனம். சம்பாதி அப்படின்றது ஒரு வனம். அந்த வனம் யாருடையது அப்படின்னா கழுகு அரசனுடைய சடாவின் சடாயுவுடைய உடன் பிறந்தோனாகிய கழுகு அரசனுடைய வனம் தான் இந்த சம்பாதி அப்படின்றது. சம்பாதின்றது என்னன்னா சடாயுவினுடைய உடன் பிறந்தோளாகிய கழுகு அரசனுடைய வனம். நாற்பத்தி நான்காவது வினா, சமய தத்துவங்களை வாதிக்கும் இடம் என்னன்னா பட்டிமன்றம். பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் அப்படின்ட்டு ஒரு தொடரும் நமக்கு மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கும். அப்போ சமய தத்துவங்களை வாதிக்கக்கூடிய இடமா இந்த பட்டிமன்றம் இல்லை பட்டி மண்டபம் என்ற பெயரால் குறிப்பிடுவாங்க. இந்திர விழாவினுடைய வேறு பெயர் தான் தீபசாந்தி. இந்திர விழாவுக்கு வேறு பெயர் தீபசாந்தி. நாற்பத்தி ஆறாவது வினா, முரசினை குறுந்தடி கொண்டு முழக்குவோன் யாருன்னா வள்ளுவன். முரசினை குறுந்தடி கொண்டு முழக்குபவன் யார் அப்படின்னா வள்ளுவன். நாற்பத்தி ஏழாவது வினா, பாவி அரை புடைத்து உண்ணும் பூதம் சதுக்க பூதம். பாவியர் தவறு செய்யக்கூடியவங்களை புடைத்து உண்ணக்கூடிய பூதம் சதுக்க பூதம். நாற்பத்தி எட்டாவது வினா, ஆயிரம் கண்களை உடையவன் யாருன்னா இந்திரன். ஆயிரம் கண்களை உடையவன் இந்தியன் இந்திரன். ஆயிரத்தெட்டு தலைகளை உடையவன் ஆதிசேடன். ஆயிரத்தெட்டு தலைகளை உடையவன் ஆதிசேடன். ஆயிரம் கண்களை உடையவன் இந்திரன். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, முசுகுந்தனுக்கு முன்னால் வந்து துயரம் போக்கியது எதுனா நாலங்காடி பூதம். முசுகுந்தனுக்கு முன்னால் வந்து துயரங்களை போக்கிய பூதத்துக்கு பெயர் நாலங்காடி பூதம். ஐம்பதாவது வினா, பிறந்தோர் உறுவது பெருகிய துன்பம், பிறவார் உறுவது பெரும்பேர் இன்பம் என்று கூறுவது யாருன்னா அறவணடிகளுடைய கூற்று. பிறந்தோர் உறுவது பெருகிய துன்பம், பிறவார் உறுவது பெரும்பேர் இன்பம் என்பது நிலையாமை பற்றியும் இந்த கூற்றுக்குரியவங்க யாருன்னா அறவணடிகள். அந்த புத்த துறவியாகிய அறவணடிகள் மூலம் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கு. பிறந்தோர் உறுவது பெருகிய துன்பம், பிறவார் இந்த உலகத்தில் பிறவாதவங்க தான் பெரும்பேர் இன்பத்தை அடையிறாங்க. அப்போ பிறப்பு அப்படின்றது நிலையில்லாதது அப்படின்ற மாதிரி இந்த செய்திகள் வந்து உணர்த்தப்பட்டிருக்கும். அப்போது இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம் மணிமேகலை தொடர்பான நூறு வினாக்கள் பார்த்தோம். கட்டாயமாக இந்த வினாக்கள் உங்களுக்கு புதுமையான வினாக்களாக இருக்கும். மீண்டும் மீண்டும் ஒரு ஒரு முறை ரெண்டு முறை கேட்டிங்கன்னா இந்த வினாக்களுடைய விடைகள் மனதில் பதியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம learn tamil study சேனலோட இணைந்திருங்க.
ஏற்கனவே பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறும் காப்பியங்களை கதையாகவே நான் சொல்லியிருப்பேன். அந்த பதிவுமே பார்த்திங்கன்னா நம்ம learn tamil study சேனலில் இருக்குது. பிளேலிஸ்ட்டு போனீங்கன்னா நீங்கள் அதை தேடி பார்க்கலாம். பார்த்துட்டு இந்த வினாக்களை நீங்கள் படிச்சிங்கனாலும் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். நான் அந்த பதிவுகளுடைய லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.